அனைவருக்கும் வணக்கம். முதல் பயிற்சியில் இருபதாவது கணக்கை பார்ப்போம். செல்வம் என்பவர் தன்னுடைய ஏடுகளை இரட்டை பதிவு முறையில் பராமரிப்பதில்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வியாபார லாப நட்ட கணக்கு மற்றும் அந்த நாளைய இருப்புநிலை குறிப்பை தயாரிக்கவும். என்ன கொடுத்துருக்கு பாருங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு விவரங்கள் கொடுத்துருக்கு. முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது தொடக்க விவரங்களும் இறுதி விவரங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கணக்கு என்ன சொல்லுது பாருங்கள். கூடுதல் தகவல்கள், ரொக்க விற்பனை கடன் விற்பனை கொடுத்துருக்குது. ரொக்க கொள்முதல் கடன் கொள்முதல் கொடுத்துருக்கு. கூலி, விளம்பரம், எடுப்புகள், சம்பளம், வங்கி கடன் மீது வட்டி, கூடுதல் முதல் கொடுத்துருக்குது. சரி கட்டுதல் கொடுத்துருக்காங்க. இயந்திரம் மீது பத்து சதவீதம் தேய்மானம் நீக்கவும், கடனாளிகள் மீது ஒரு பர்சன்ட் ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம வியாபார லாப நட்ட கணக்கு போடணுன்னா நமக்கு தொடக்க முதல் வேணும், விற்பனையும் கொள்முதலும் வேணும். விற்பனையும் கொள்முதலும் வேணும்னா மொத்த விற்பனையும் மொத்த கொள்முதலும் ரெண்டும் நமக்கு தேவை. இந்த கணக்கில் பாருங்கள், ரொக்க விற்பனை கடன் விற்பனை கொடுத்துருக்குது. அப்போ ரொக்க விற்பனையையும் கடன் விற்பனையையும் கூட்டினா நமக்கு மொத்த விற்பனை விற்பனை கிடைத்து விடும். ரொக்க கொள்முதலும் கடன் கொள்முதலும் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போது மொத்த கொள்முதல் கொள்முதல் நமக்கு தெரியும். அப்போது மொத்த கடனாளிகள் கணக்கையும் மொத்த கடனீந்தோர் கணக்கையும் இந்த கணக்கில் நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கணக்கில் பாருங்கள், முதல் தொடக்க முதல் கொடுக்கல. அதனால் நம்ம தொடக்க விவரங்களை வச்சு தொடக்க முதல் கண்டுபிடிச்சிக்கணும். தொடக்க விவரங்களை வச்சு நிலையறிக்கை போட்டு அதில் தொடக்க முதலை நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். பாருங்கள், இப்போது தொடக்க முதல் படிவத்தை பாருங்கள். தொடக்க முதல் படிவம் இப்படி தான் இருக்கும். சரி, கொடுத்துள்ள விவரங்களை தொடக்க விவரங்களை நான் ஒன்று ஒன்றா படித்து என்ட்ரி போட போகிறேன். இந்த தொடக்க நிலை அறிக்கையை என்ட்ரி போட்டு தொடக்க முதல் கண்டுபிடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கில் இயந்திரம் அறுபதாயிரம் பாருங்கள், இயந்திரம் அறுபதாயிரம். ஏன்னா இயந்திரம் ஒரு சொத்து. அடுத்தது வங்கி ரொக்கம் இருபத்தி அஞ்சாயிரம். வங்கி ரொக்கம் இருபத்தி ஐந்தாயிரம். அடுத்தது பற்பல கடனாளிகள் எழுபதாயிரம். தொடக்க மதிப்பு தான் எடுத்துக்கணும். பற்பல கடனாளிகள் எழுபதாயிரம்.
அடுத்தது சரக்கிருப்பு நாற்பத்தி ஐந்தாயிரம். சரக்கிருப்பு என்பதும் ஒரு சொத்து தான். சரக்கிருப்பு நாற்பத்தி ஐந்தாயிரம். அடுத்தது பாருங்கள், பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு இருபதாயிரம். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு இருபதாயிரம். அடுத்தது பாருங்க, வங்கி கடன். வங்கி கடன் என்பது ஒரு பொறுப்பு. வங்கி கடன் நாற்பத்தி ஐந்தாயிரம். அடுத்தது பற்பல கடன் ஈந்தோர் தொடக்க மதிப்பு இருபத்தி ஐந்தாயிரம். இப்போது நிலை அறிக்கையில் எப்பயுமே நமக்கு எப்படி இருக்கும்? சொத்துகளினுடைய கூடுதல் தான் அதிகமாக இருக்கும். இப்போ சொத்துகளினுடைய கூடுதலை நான் கண்டுபிடிக்கிறேன். அறுபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், எழுபதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம், இருபதாயிரம். இந்த ஐந்து மதிப்புகளையும் கூட்டும்போது எனக்கு என்ன கிடைக்குது? ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கிறது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கிடைக்கிறது. இதே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தை நான் எங்கே எழுதுறேன்? பொறுப்புகளினுடைய கூடுதலாகவும் எழுதிக்கிறேன், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். இப்போ நான் என்ன செய்கிறேன் பாருங்கள். இந்த நாற்பத்தி அஞ்சாயிரத்தையும் இருபத்தி அஞ்சாயிரத்தையும் கூட்டினா எவ்வளோ கிடைக்குது? எழுபதாயிரம் கிடைக்குது. இந்த எழுபதாயிரத்தை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து கழிச்சோம்னா நமக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடைக்குது. இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படின்றது தான் தொடக்க முதல். ஏன் தொடக்க முதல் பாருங்க, இந்த தொடக்க விவரங்களை வச்சு நான் என்ன பண்ணுறேன்? நிலை அறிக்கை போட்டு தொடக்க முதல் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போது எனக்கு கிடைக்கக்கூடிய தொடக்க முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம். இப்போது அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன்னா, வியாபார லாப நட்ட கணக்கை போட போகிறேன். வியாபார லாப நட்ட கணக்கை போடணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? கொள்முதலும் விற்பனையும் தெரிஞ்சிருக்கணும். கொள்முதல் விற்பனைனா என்ன? மொத்த கொள்முதல் மொத்த விற்பனையை தான் அப்படி சொல்கிறோம். மொத்த கொள்முதல் அப்படின்னா என்ன?
ரொக்க கொள்முதலையும் கடன் கொள்முதலையும் கூட்டுறது தான் மொத்த கொள்முதல். விற்பனைனா என்ன? ரொக்க விற்பனையையும் கடன் விற்பனையும் கூட்டுறது தான் விற்பனை. சரி, இந்த கணக்கில் ஃபஸ்ட்டு தொடக்க சரக்கிருப்பு என்ன கொடுத்துருக்குது பாருங்கள். தொடக்க சரக்கிருப்பு என்ன? தொடக்க சரக்கிருப்பு பாருங்கள், சரக்கிருப்பு நாற்பத்தி அஞ்சாயிரம், இறுதி சரக்கிருப்பு இருபத்தி ரெண்டாயிரம். தொடக்க சரக்கிருப்பு நாற்பத்தி ஐந்தாயிரம், இறுதி சரக்கிருப்பு எவ்வளோ? இருபத்தி இரண்டாயிரம். சரி, இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணணும்? இந்த கணக்கில் பாருங்கள், எனக்கு என்ன கொடுத்துருக்குது? ரொக்க விற்பனை, கடன் விற்பனை, ரொக்க கொள்முதல், கடன் கொள்முதல். இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள், பற்று பக்கம் ரொக்க கொள்முதல் எவ்வளோ? எட்டாயிரம். கடன் கொள்முதல் எவ்வளோ? ஐம்பத்தி இரண்டாயிரம். அதை எழுதுறேன். ரொக்க கொள்முதல் எவ்வளோ? எட்டாயிரம். ரொக்க கொள்முதல் எட்டாயிரம். ரொக்க கொள்முதல் எட்டாயிரம். பாருங்கள், இங்கே ரோ இது ரொக்க கொள்முதல், ரொக்க கொள்முதல் எட்டாயிரம், கடன் கொள்முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரம். கடன் கொள்முதல் ஐம்பத்தி இரண்டாயிரம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்தாதான் மொத்த கொள்முதல், அதை தான் கொள்முதல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அறுபதாயிரம் கொள்முதல் அறுபதாயிரம். அடுத்தது பாருங்க, ரொக்க விற்பனை இருபதாயிரம், கடன் விற்பனை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். ரொக்க விற்பனை எவ்வளவு? இருபதாயிரம். கடன் விற்பனை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். இது ரெண்டும் சேர்ந்தா மொத்த விற்பனை, அதாவது விற்பனை ரெண்டு லட்சம். அடுத்தது நேரடி செலவுகள் ஏதேனும் இருக்கிறதா? நேரடி செலவுகள் பாருங்க, நேரடி செலவுகள் கூலி. இந்த கணக்கில் கூலி என்ற நேரடி செலவு இருக்கிறது ஆறாயிரம். கூலி ஆறாயிரம். இப்போ நான் என்ன பண்ணணும்? வரவு பக்கத்தை கூட்டணும். இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம், ரெண்டையும் கூட்டினா ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் கிடைக்குது. அதே பற்று பக்க கூடுதலாகவும் எழுதிக்கிறேன், ரெண்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம். இப்போ அடுத்தது நான் என்ன செய்கிறேன்?
பாருங்கள், இந்த தொடக்க சரக்கிருப்பு, இந்த கொள்முதல், இந்த கூலி மூணையும் கூட்டுறேன். இதையெல்லாம் கூட்டினா எனக்கு எவ்வளோ கிடைக்குது? ஒரு லட்சத்தி பதினோராயிரம். அந்த ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து கழிக்கும்போது ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிடைக்கிறது. இந்த ஒரு லட்சத்தி பதினோராயிரம் என்பது தான் மொத்த லாபம். இந்த மொத்த லாபத்தை லாப நட்ட கணக்குக்கு கீழ் கொண்டு வரேன். அப்போ மொத்த லாபம் எவ்வளவு பாருங்கள். லாப நட்ட கணக்கில் என்ன எழுத போகிறேன்? ஒரு லட்சத்து பதினோராயிரம். பற்று பக்கத்தில் என்னுடைய மறைமுக செலவுகளை எழுதுறேன். பாருங்க, மறைமுக செலவுகள் என்ன எது கொடுத்துருக்குறாங்களா பாருங்க. விளம்பரம் ஏழாயிரம், விளம்பரம் ஏழாயிரம். அப்புறம் இன்னும் என்ன இருக்கு? சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு, சம்பளம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு. அப்புறம் பாருங்க, வங்கி கடன் மீது வட்டி என்பது ஒரு செலவு தான், நாலாயிரத்தி ஐநூறு. வங்கி கடன் மீது வட்டி நாலாயிரத்து ஐநூறு. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? சரி கட்டுதல் எதனா இருக்குதா பார்க்கணும். இயந்திரம் மீது பத்து சதவீதம் தேய்மானம் நிற்கணும். கடனாளிகள் மீது ஒரு பர்சன்ட் ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்கணும். அப்போ இயந்திரத்தினுடைய இறுதி மதிப்பு எவ்வளோன்னு பார்க்கணும். இயந்திரத்தினுடைய இறுதி மதிப்பு அறுபதாயிரம். பத்து சதவீத தேய்மானம் பாருங்க, இயந்திரத்தின் மீது பத்து சதவீத தேய்மானம் அப்படின்னா அறுபதாயிரத்தில் பத்து சதவீதம் என்பது ஆறாயிரம். அப்போது தேய்மானம் ஆறாயிரம். அடுத்தது ஒரு சதவீதம் ஐயக்கடன் ஒதுக்கு. அப்போ கடனாளி எவ்வளோ? இறுதி கடனாளி இறுதி கடனாளி ஒரு லட்சம். இந்த ஒரு லட்சத்தில் ஒரு சதவீதம் என்பது ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய், அவ்வளோதான். இப்போது இந்த பக்கம் வரவு பக்கம் பார்க்குறேன், ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ஒன்று மட்டும்தான் இருக்குது, எழுதிக்கிட்டேன். இந்த பக்கம் பார்க்குறேன், அதே ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தை எழுதிக்குவேன். எழுதிக்கிட்டு இந்த பற்று பக்கம் இருக்கின்ற விவரங்களை கூட்டுறேன். ஏழாயிரம் கூட்டல் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கூட்டல் நாலாயிரத்தி ஐநூறு கூட்டல் ஆறாயிரம் கூட்டல் ஆயிரம்.
இவைகளை கூட்டும்போது நமக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் கிடைக்கிறது. இந்த நாற்பத்தி இரண்டாயிரத்தை ஒரு லட்சத்தி பதினோராயிரத்திலிருந்து கழிக்கும்போது நமக்கு அறுபத்தி ஒன்பதாயிரம் கிடைக்கிறது. அறுபத்தி ஒன்பதாயிரம் கிடைக்கிறது. இந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் தான் நமக்கு தேவையான நிகர லாபம். இந்த நிகர லாபத்தை இருப்புநிலை குறிப்பில் உள்ள முதலுடன் கூட்ட வேண்டும். இப்போ இருப்புநிலை குறிப்புக்கு வரோம். இருப்புநிலை குறிப்பு இடது பக்கம் பொறுப்புகளும் வலது பக்கம் சொத்துகளும் உள்ள மாதிரி இருக்கும். முதல்ல முதலை பொறுப்புகள் பக்கம் எழுத வேண்டும். முதல் தான் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். தொடக்க முதல் எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை எழுதி கொள்கிறேன். முதல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். முதலுடன் நிகர லாபமான அறுபத்தி ஒன்பதாயிரத்தை கூட்ட வேண்டும். பாருங்கள், அறுபத்தி ஒன்பதாயிரம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தை கூட்ட வேண்டும். இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தையும் அறுபத்தி ஒன்பதாயிரத்தையும் கூட்டினா நமக்கு ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் கிடைக்குது. அடுத்தது கூடுதல் முதல் இந்த கணக்கில் கொடுத்துருக்குது. இந்த ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்துடன் கூடுதல் முதலை கூட்ட வேண்டும். பாருங்கள், கணக்கில் கூடுதல் முதல் எங்கே கொடுத்துருக்கு பாருங்கள். கூடுதல் முதல் இருபத்தோராயிரம். கூடுதல் முதல் இருபத்தி ஓராயிரத்தை கூட்டுறேன். அப்படி கூட்டினோம்னா ரெண்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தையும் இருபத்தோராயிரத்தையும் கூட்டினா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிடைக்கிறது. இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்திலிருந்து எடுப்புகளை கழிக்க வேண்டும். கணக்கில் எடுப்புகள் எங்கே இருக்குது பாருங்கள். எடுப்புகள் அறுபதாயிரம். அறுபதாயிரத்தை கழிக்க வேண்டும். ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் இருந்து அறுபதாயிரம் போயிட்டா எனக்கு என்ன கிடைக்கும்? ஒரு லட்சத்து எண்பதாயிரம் தான் கிடைக்கும். இப்போது இருப்பு நிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கம் முதல்ல இறுதி சரக்கிருப்பு மதிப்பை எழுதுகிறேன். பாருங்கள், சரக்கிருப்பு சரக்கிருப்பு இறுதி சரக்கிருப்பு இருபத்தி ரெண்டாயிரம். இறுதி சரக்கிருப்பு இருபத்தி இரண்டாயிரம் எழுதிக்கிட்டேன். அடுத்தது பற்பல கடனாளிகள் இருக்குது. பற்பல கடனாளிகள்லேருந்து ஒரு சதவீதம் ஐயக்கடன் ஒதுக்க கழிக்கணும். பற்பல கடனாளிகளினுடைய இறுதி மதிப்பு எவ்வளோ பாருங்கள். பற்பல கடனாளிகளினுடைய இறுதி மதிப்பு ஒரு லட்சம்.
ஒரு லட்சம். அந்த ஒரு லட்சத்தில் இருந்து ஒரு சதவீத ஐயக்கடன் ஒதுக்கு ஆயிரம் ரூபாயை கழிக்கணும். ஒரு லட்சத்தில் ஆயிரம் போனால் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் இருக்குது. அடுத்தது இயந்திரம். இயந்திரத்தினுடைய இறுதி மதிப்பு எவ்வளோ பாருங்கள். இயந்திரம் முதல்ல இருக்கிறது இறுதி மதிப்பு அறுபதாயிரம். இயந்திரத்தினுடைய இறுதி மதிப்பு அறுபதாயிரம். இயந்திர தேய்மானம் எவ்வளோ? இயந்திர தேய்மானம் பத்து சதவீதம், ஆறாயிரம். அறுபதாயிரத்தில் ஆறாயிரம் போயிட்டால் ஐம்பத்தி நாலாயிரம் தான் அந்த இயந்திரத்தினுடைய இறுதி மதிப்பு. வங்கி ரொக்கம் அடுத்தது பாருங்க. வங்கி ரொக்கம் இறுதி மதிப்பு முப்பத்தி மூணாயிரம். அடுத்தது வங்கி ரொக்கம் முப்பத்தி மூணாயிரம். அடுத்தது என்ன இருக்குது பாருங்கள், கணக்கை பாருங்கள். பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு முப்பத்தி எட்டாயிரம் இறுதி மதிப்பு. பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு இறுதி மதிப்பு முப்பத்தி எட்டாயிரம். அடுத்தது பாருங்கள், கணக்கை பாருங்கள். வங்கி கடனினுடைய இறுதி மதிப்பு எவ்வளோ இருக்குது? நாற்பத்தி அஞ்சாயிரம். பாருங்க, வங்கி கடன் இறுதி மதிப்பு நாற்பத்தி ஐந்தாயிரம். அடுத்தது பாருங்க, பற்பல கடனீந்தோரினுடைய இறுதி மதிப்பு, கடனீந்தோர் இறுதி மதிப்பு இருபத்தி ஓராயிரம். இப்போ என்ன பண்ணுறோம்? பொறுப்புகள் பக்கத்தை கூட்டுறோம். பொறுப்புகள் பக்கம் இருக்கிற ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம், இருபத்தோராயிரம் இந்த மூணையும் கூட்டினா நமக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கிடைக்கிறது. இப்போ சொத்துக்கள் பக்கம் இருக்கிற மதிப்பை கூட்டுவோம். சொத்துக்கள் பக்கம் இருபத்தி ரெண்டாயிரம் கூட்டல் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கூட்டல் ஐம்பத்தி நாலாயிரம் கூட்டல் முப்பத்தி மூணாயிரம் கூட்டல் முப்பத்தி எட்டாயிரம் எல்லாத்தையும் கூட்டினா அதே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் தான் கிடைக்குது. அப்போது இருப்பு நிலை குறிப்பு பேலன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச விடைகளை எழுதுவோம். தொடக்க முதல் பாருங்கள், தொடக்க நிலை அறிக்கை போட்டோம் இல்லையா, எவ்வளோ இருக்குது? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். தொடக்க முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம். பாருங்கள். அடுத்தது வியாபார கணக்கில் மொத்த லாபம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். மொத்த லாபம் ஒரு லட்சத்தி பதினோராயிரம்.
மொத்த லாபம் ரூபாய் ஒரு லட்சத்தி பதினோராயிரம். அடுத்தது நிகர லாபம் பாருங்கள். லாப நட்ட கணக்கு பகுதியில் பாருங்கள், நிகர லாபம் எவ்வளோ இருக்குது? அறுபத்தி ஒன்பதாயிரம் இருக்குது. அறுபத்தி ஒன்பதாயிரம். இருப்பு நிலை குறிப்பு பாருங்கள், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம்.